நவீன வசதிகளோட இந்த பதப்படுத்துற மாடர்ன் தொழிற்சாலைகள் இல்ல அது மட்டும் இல்ல இந்த அடிப்படை வசதிகள் கொண்ட இந்த வீடுகள்லாம் இல்லாம ரொம்ப அதிகமா இந்த குடிசை பகுதிகள் இருக்கிற ஊரும் நம்ம நாகப்பட்டினம் ஊரு தான் இந்த முன்னேற்றத்திற்கெல்லாம் எங்கள் ஆட்சிதான் சாட்சி அப்படி இப்படின்ட்டு இந்த அடுக்கு மொழியில பேசி பேசி அது நம்ம கேட்டு கேட்டு காதல இருந்து ரத்தம் வந்ததா மிச்சம் இவங்க ஆண்டது பத்தாதா இப்படி தவியா தவிக்கிறாங்களே நம்ம மக்களது பத்தாதா இலங்கை கடற்படையால தாக்கப்படுறதையும் தீர்வை பத்தியும் நான் மதுரை மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிற்கிறதும் நம்மளுடைய கடமை நம்மளுடைய உரிமை நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன் இதே நாகப்பட்டினத்துல பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி டூ தௌசண்ட் லெவன்ல பெப்ரவரி டுவெண்டி செகண்ட் இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொது ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா இந்த விஜய் களத்துக்கு வர்றது ஒண்ணு பொது சில்ல கண்ணா எப்போ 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 வந்தாச்சு என்ன ஒண்ணு முன்னாடிலாம் விஜய் மக்கள் இயக்கம் என்ற அந்த இயக்கமா வந்து நிற்போம் இப்ப வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற அந்த ஒரு அரசியல் இயக்கமா வந்து நிக்கிறோம் அவ்வளவுதான் வித்தியாசம் அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி இனிமேலும் சரி மக்களுக்காக மக்களோட நிக்கிறது தான் இது புரிய வேண்டிய புரிஞ்சா சரி மீனவர் மையத்தில் நம்ம தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் அவங்க இலங்கையில் இருந்தாலும் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தாய்ப்பாசம் காட்டின தலைவனை இழந்து தவிக்கிற அவங்களுக்காகவும் குரல் கொடுக்கிறது அவங்களுக்காகவும் நிற்கிறது நம்மளோட கடமை இல்லையா மீனவர்களோட உயிர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஈழ தமிழர்களோட கனவுகளும் வாழ்க்கையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மீனவர்கள் படுற இந்த கஷ்டத்தை எல்லாம் ஒரு பெருசா ஒரு கடிதம் ஒண்ணு எழுதிட்டு அதுக்கப்புறம் கப்சி புண்ணு சைலண்டா போறதுக்கு நாம ஒண்ணு இந்த கபட நாடக திமுக அரசும் கிடையாது மற்ற மீனவர்கள்னா இந்திய மீனவர்கள் நம்ம மீனவர்கள் தமிழக மீனவர்கள் இப்படி பிரிச்சு பார்த்து பேசறதுக்கு நாமிச பாஜக அரசும் கிடையாது நிரந்தரமான தீர்வு நிரந்தரமான ஒரு இந்த ப்ராப்ளத்தை நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு அஜெண்டாவே சரி இப்ப நம்ம நாகப்பட்டினம் ஏரியாவுக்கு வருவோம் இங்க இருக்கிற மண் வளத்தை பாதிக்கிற இறால் பண்ணைகளை முறைப்படுத்தணும் அப்பதான் மீனவர்களோட வாழ்வாதாரமும் விவசாயங்களோட வாழ்க்கையும் பாதிக்காம இருக்கும் கடலோர கிராமங்கள்ல மீன் அரிப்புல இருந்து பாதுகாக்கிற அலையாத்தி காடுகளை அழிக்கிறத பத்தி தடுத்து நிறுத்தி அதுக்கு ஒரு வழி பண்ண வேண்டிய அரசாங்கத்துக்கு இதை விட ஒரு முக்கியமான ஒரு வேலை ஒண்ணு இருக்கு அது என்ன தெரியுமா சொந்த குடும்பத்தோட வளர்ச்சியும் சொந்த குடும்பத்தோட சுயநலமும் தான் அந்த முக்கியமான வேலை இங்க இருக்கிற மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம தவிக்கிறாங்க அதுக்கு தீர்வா காவிரி தண்ணியை கொண்டு வரலாம் மக்களோட தாகத்தை தீர்க்க கொண்டு வந்தாங்களா இவ்வளவு பாரம்பரிய கடல் சார்ந்த ஊர்ல ஒரு கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் ஒண்ணு கொண்டு வரலாம் கொண்டு வந்தாங்களா மீன் சம்பந்தமான எந்த தொழிற்சாலையும் அமைக்கல அமைச்சாங்களா அட்லீஸ்ட் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி தொழில் வளர்த்தியாவது பெருக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா ஒவ்வொரு டைமும் வெளிநாட்டுக்கு டூர் போயிட்டு வர்றப்பலாம் அத்தனை கோடி முதலீடு இத்தனை கோடி முதலீடு சிஎம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாரு சிஎம் சார் மனசு தொட்டு சொல்லுங்க வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் முதலீடா இல்ல உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாட்டுக்கு போகுதா வேளாங்கண்ணி நாகூர் கோடிய கரையின்னு இங்க இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணலாம் பண்ண என்ன குறைஞ்சா போயிடுவீங்க வேதாரண்யம் பகுதியில் உப்பு ஏற்றுமதி செய்யறதுக்கு வசதியை செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சாங்களா நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில் நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட் யாவது சுத்தமா சுகாதாரமா வச்சுக்கிறாங்களா நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை சீக்கிரமா முடிச்சு வைக்கலாம் அதையாவது செஞ்சாங்களா இங்க ஏற்கனவே இருந்த ஸ்டீல் ரோலிங் மில்லையும் ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலையும் மூடிட்டாங்க அத மறுபடியும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஏன் யோசிக்கல மேலக்கோட்டை வாசல் என் மேம்பாலம் கட்டி ஐம்பது வருஷம் ஆச்சு அது சரியா மேம்படுத்தலாம் அதை செஞ்சாங்களா தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் ரோடு வேலை பல வருஷமா நடக்குது இன்னும் முடிச்ச பாடை காணும் அதை வேகப்படுத்தி முடிச்சிருக்கலாம் அதே செஞ்சாங்களா ரொம்ப முக்கியமா நெல் மூட்டை எல்லாம் மழை காலத்துல வெள்ளத்துல நனைஞ்சு நம்ம விவசாயி எவ்வளவு வேதனை படுறாங்க அதுக்கு சரியான ஒரு குடோன் கட்டி தரலாம் அதையாவது கட்டி தந்தாங்களா எலக்ஷனுக்கு முன்னாடி திமுக காரங்க வந்து செய்வோம் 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 செய்வோம்னு சொன்னாங்களே செஞ்சாங்களா இதையெல்லாம் எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் செஞ்ச மாதிரியே அதிகம் பெரியமாயா வேற சொல்லுவாங்க இவங்க நான் வந்து போன வாரம் திருச்சிக்கும் அரியலூர் மாவட்டத்துக்கும் போய் நம்ம மக்களை சந்திக்க போயிருந்தேன் அப்போ பெரம்பலூரும் போக வேண்டியது அங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த பஸ்ஸே மூவ் ஆகல அதுக்கப்புறம் அதை தாண்டி ஒரு டைமுக்கு மேல பேசுறது சரி அதெல்லாம் விடுங்க இந்த நேரத்தில் பெரம்பலூர் பகுதி மக்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சீக்கிரமாவே உங்களை தேடி நான் வருவேன் ஃபார் நம்ம வந்து இந்த இந்த டூர் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒண்ணு ஆச்சு அது ஒண்ணு உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும் போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம் லீவு நாட்கள்ல ஓய்வு நாட்கள்ல வரணும்ன்றதான் அந்த எண்ணமே அது மட்டும் இல்ல அரசியல்ல சில பேருக்கு நம்ம ஓய்வும் கொடுக்கணும் இல்லையா தான் இந்த ஓய்வு நாட்களா பார்த்து இப்படி செலக்ட் பண்ணும் சரி இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க அந்த இடத்துல பர்மிஷன் இல்ல இந்த இடத்துல பர்மிஷன் இல்ல ஆனா அதுக்கான காரணங்கள்லாம் நீங்க கேட்டீங்கன்னா சொத்தையான காரணமா இருக்கும் அங்க பேசக்கூடாது இங்க பேசக்கூடாது அஞ்சு நிமிஷம் தான் பேசணும் பத்து நிமிஷம் தான் பேசணும் நான் பேசுறது மூணு நிமிஷம் தான் அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்ன அப்புறம் தான் எதை தயா பேசுறது அரியூர் அரியலூர்ல போனப்பாலரி அரியூர் அரியலூர்ல போனப்போ நான் கரெக்டா அந்த ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு அந்த ஏரியாலேயே அந்த பவர் கட்டு அப்புறம் நான் திருச்சிக்கு போய் நான் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அந்த ஸ்பீக்கருக்கு போற அந்த வயரு கட்டு நான் தெரியாம கேக்குறேன் சி எம் சார் எக்ஸாம்பிள் இப்ப ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வச்சுக்கோங்க இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் போடுவீங்க இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்கள முடியாதுல்ல நீங்க தான் மறைமுக உறவுக்காரர்களாச்சே இத பரவாயில்லைங்க இதை தாண்டி ஒரு ரூல் ஒண்ணு போட்டாங்க பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணுமா பஸ் விட்டு வெளியில வரக்கூடாதான் கையை இவ்வளவுதான் தூக்கணுமா இப்படியே வரணுமா மக்களுக்கு பார்த்து சிரிக்காதே! மக்களை பார்த்து கைய சேர்க்காத இப்படி எல்லாம் நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க சம்ம காமெடியா இருக்குங்க ஐ ஜஸ்ட் என்ஜாயிங் லைக் எனி திங் நேரடியாவே கேட்கிறேன் சி எம் சார் மிரட்டி பாக்குறீங்களா அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார் அதுக்கு நாம ஆள் என்ன செஞ்சிருவீங்க மேக்சிமம் கொள்கையை சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும் தேங்க்யூ நண்பா என்ன நாங்க பெருசா கேட்டுவிட்டோம் மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம் அதை நாங்க தேர்வு செஞ்சு அதுக்கு பர்மிஷன் கேட்கிறோம் ஆனா நீங்க என்ன பண்றீங்க அந்த இடத்தை எல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிக்க நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க உங்க எண்ணம் தான் என்ன சார் நான் அவங்கள பார்க்க கூடாது அவங்களோட பேசக்கூடாது அவங்க குறைகளை கேட்க கூடாது அவங்களுக்காக குரல் கொடுக்க கூடாது என்னதான் தலைவன் அப்படின்றதெல்லாம் ஒரு மகனா ஒரு நம்ம தமிழ் மக்களுடைய ஒரு சொந்தக்காரனா என் மக்களை என் குடும்பத்தை என் சொந்தங்களை நான் பார்க்க போனா என்ன பண்ணுவீங்க அப்பவும் தடை போடுவீங்களா வேணாம் சார் இந்த அடுக்கு இந்த அடுக்கு முறை அராஜக அரசியெல்லாம் வேணாம் சார் நாம ஒண்ணு தனியால் இல்லைங்க சார் மாபெரும் மக்கள் சக்தியோட பிரதிநிதிங்க சார் மாபெரும் பெண்கள் சக்தியோட சகோதரன் சார் மாபெரும் இளைஞர் இயக்கமா இருக்கிறோம் சார் மறுபடியும் சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டியே ஒண்ணு இன்னொன்னு ஒன்னு இன்னொன்னு இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டுறதை விட்டுட்டு தில்லா நேர்மையா எலக்ஷனை சந்திக்க வாங்க சார் பார்த்திடலாம் சார் கொள்கையை பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு தமிழ்நாட்டை கொள்ளி அடிக்கிற நீங்களா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்குள்ளையும் ஒருத்தனா இருக்கிற நானா இந்த விஜயா பார்த்தலாம் சார் இனிமேலும் இந்த தடைகள் எல்லாம் போட்டீங்கன்னா நான் நேரடியா மக்கள் கிட்டே பர்மிஷன் கேட்டுருவேன் மக்களை நீங்க சொல்லுங்க நான் குரல் கொடுக்க கூடாதா இப்படி நமக்கு தடையா போடுறாங்களே இந்த திமுக அரசு மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா உங்க நல்லதுக்காக நம்ம உங்க உங்க நல்லதுக்காக நம்ம உங்க டிவிக்கு ஆட்சி அமையணுமா சத்தமா சத்தமா கேட்டுச்சாம் ஐடியர் நான் தான் அப்பயே சொன்னல அவருக்கு ஆசையா பாசமா கூப்டா பிடிக்க மாட்டேங்க சார் இந்த முழக்கம் உங்களை ஒரு நிமிஷம் கூட தூங்க விடாது துரத்திக்கிட்டே வரும் கான்பிடன்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்